இது மதவக்குறிச்சி பஞ்சாயத்து ஏரியா, தஸ்தா டு மதவக்குறிச்சி ரோடு. இது ஒன்றரை ஏக்கர் இருக்குமா?
ஆமாம், ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்.
ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு. ரெண்டு போர் போட்டிருக்காங்க. இது ஒரு போர், இரநூறு அடி ஆழம். இதில் கசிவு கூட வரல. என்ன ட்ரை அங்கே இதில் வந்து அது எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
இல்லை, ட்ரை ஆயிடுச்சு. கசிவு அது ஐநூறு அடி போட்டு
அது ஐநூறு அடி போட்டிருக்கு.
எழுபது அடியில்
எழுபது அடியில் சுமாராக தண்ணி வந்திருக்கு.
கசிவு வந்து
கசிவு மட்டும் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ இந்த ஏரியாவினுடைய பாறை அமைப்பு என்னென்னா, வடக்கு ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போகும். அதாவது நரியூத்து விளக்கில் இருந்து வடக்கு முப்பத்தஞ்சு டிகிரி மேற்கு, நரியூத்து பரம்பு ஈஸ்ட் வெஸ்ட், ஏறக்குறைய ஈஸ்ட் வெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தெற்க உள்ள சேதராயன்புதூர் போலீஸ் குவார்ட்டர்ஸு, அங்கே ராமையன்பட்டி வரைக்கும் ஃபுல்லாகவே கிழக்கு மேற்கு இருக்கும் பாறை அமைப்பு. இங்கே நரியூத்துக்கு வடக்க பாறை அமைப்பு அப்படி வடக்கு முப்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் மாறிடும். இப்போ வந்து நம்ம கிழக்கு மேற்கு இங்கே ஸ்கேன் பண்ணணும். ஆழம் எத்தனை அடி ஆழம் பார்க்கணும்?
பார்ப்போம் எவ்வளோ சோர்ஸ் இருக்குங்கிறத பார்த்து முடிவு பண்ணி.
இப்போ இந்த ஏரியாவில் இங்கே கணக்கு இல்லாத வரைக்கும் இங்கே முன்னாடி பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஆ
முன்னாடி இது ஃபுல்லாக என்ன சுண்ணாம்பு காலவாசலாக அவங்களுக்கு பர்பஸுக்காக நிறைய பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம், சொன்னாங்க.
ரீசெண்டாக இந்த ஏரியாவில் பார்த்து கொடுத்தது அந்த புது பல்க்கு, பாரத்து பல்க்கு.
பல்க்கு. ஆ ஓகே.
அவங்க ஈசான மூலையில் ஒரு அறநூறு நானூறு அடியோ போட்டு ஃபெயிலியரான பிறகு என்கிட்ட வந்தாங்க.
ம்
அவங்களுக்கு தென்மேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சது.
தென்மேற்கில். ஆ
தென்மேற்கு மூலையில் பாயிண்ட் அமைஞ்சது. நூற்றி எண்பது அடிக்குகளை போர்வெல் போட முடியாத அளவுக்கு தண்ணி.
தண்ணி. ஆ சரி.
ஆனால் அதுக்கு பிறகு இங்கே சுற்றி உள்ளவங்களாம் அவங்கள்ட்ட என் நம்பரை கேட்டு அவர் கொடுக்கல, எனக்கு ம மறந்து போச்சுன்ட்டு இருக்காரு.
கொடுக்கு.
ஆனாலும் எங்கள் ஆஃபீஸுக்கு தேடி வந்துட்டாங்க அவங்க.
அப்படியா?
தேடி வந்து அதுக்கப்புறம் இங்கே தான் ஒரு ஆள் என்ன கூட்டி வந்தார்.
கூப்பிட்டு வந்தாரோ?
என்ன தண்ணி வந்தால் நம்பரை கொடுக்க மாட்டாங்க.
ஏன் அது என்ன இருக்கு?
ஆனால் இவங்க மட்டும் உங்கள் மருமகன் மட்டும் கொடுப்பாரு. ஏன்னா போலீஸ் கோட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம், அப்படி தானே?
ஆமாம், நாலு பேர்.
உங்களை வெளியே எடுக்கலாமா?
இல்லை,
ஆனால் சரி, நீங்கள் இதை மட்டும் சொல்லுங்கள். நம்ம போலீஸ் கோட்டத்தில் எத்தனை பேருக்கு பார்த்துருப்போம்?
போலீஸ் குவார்ட்டர்ஸில் ஒரு நாலு பேர்த்துக்கு பார்த்ததுல நாலு பேர்த்துக்கும் சக்ஸஸ்ஸு.
ஆ, நல்ல சக்ஸஸ்ஸு.
நல்லா சார் சொன்ன மாதிரி எக்ஸாக்டாக வந்துச்சு.
ஆ, ஸோ இவங்க மூலம் மட்டும் நாலு பேருக்கு பார்த்துருக்கேன். நாலு பேருக்குமே நல்லா தண்ணி வந்திருக்கு. இவங்க அறிமுகம் இல்லாத மற்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸில் பார்த்து கொடுத்துருக்கேன். ஸோ இது உள்ளது உள்ளபடி உணர வைக்கும் விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு. இப்போ இங்கே வடகிழக்குலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிக்க போகிறோம். இந்த ஏரியா அதிகப்படி தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடம் வந்து இரநூறு அடி முந்நூறு அடிக்குள்ளே தான். நீங்கள் எத்தனை அடி ஆழம் பார்க்க சொல்கிறீங்களோ பார்ப்போம்.
ம்
அதுக்காக தேவையில்லாமல் ரொம்ப ஆழம் பார்க்க வேண்டாம்.
ஆ வேண்டாம்.
ஐநூறு அடி பார்க்கவா அறநூறு அடி பார்க்கவா?
ஆ பார்க்கலாம்.
அறநூறு அடிக்குள்ளே போதும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் அவ்வளோ ஐநூறுக்கு அறு
போதும். என்ன அதுக்கு மேலே அங்கே வேண்டாம். இங்கே தண்ணி வர்றது எல்லாமே இரநூறு அடிக்குள்ளே.
ஆ
அவங்களாம் நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே போரே போட முடியலையே.
அதான் அதான்
இங்கே வாட்டர் போர்டு போகிற ஃபுல்லாகவே இரநூறு அடிக்குள்ளே உள்ள தண்ணி வந்தால் போகிறது தான்.
தண்ணி வந்து போடுதானே. ஆ வேறு.
ஆமாம். இப்போ அந்த சேதராயம்புதூர் பரம்பில் ஓட்டி இருக்குது ஜஸ்ட்டு எண்பது அடியில் தான்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
மூணு இன்ச்சு தண்ணி சேதராயம்புதூருக்கு போகுது இல்லையா? அந்த பரம்புலேருந்து சேதராயம்புதூருக்கு போகுது.
ஆ ஓ
ஸோ நம்ம ஒரு இரநூறு மீட்டர் மட்டும் பார்ப்போம்.
ஆ இரநூறு மீட்டர்.
சரி, ரெண்டு பேரும் என்ன முறை முறையில் பார்த்து போட்டிங்க?
இது இது அந்த ஹெக்கோமீட்டரா
இது ச சயின்டிஃபிக் முறையில் தான் பார்த்தீங்களா?
ஒரு ஆமாம், இடுப்பில் அடிச்சார். இடுப்பில் அடிச்சு அந்த மிஷின் தான் அது.
இல்லை, இந்த மிஷின் வச்சா ம் எப்படி?
அது வந்து ஒரு ஆ இல்லை, கம்பி அடிச்சு கம்பி அடிச்சு ஆ ஒரு இந்த சைடு ஒரு அறுபது அடி இருக்கும், அறுபது எண்பது அடி இருக்கும்.
கையிலே கொண்டு போனாங்களா? கையிலே கொண்டு போனாங்களா? கம்பி அடித்து பார்த்தாங்களா? எவ்வளோ நீளத்துக்கு போனாங்க?
இந்த சைடு ஒரு அறுபது அடி, அறுபது அடியா.
ஆ, பேர்
ஜோசப்.
ஜோசப் அவரா?
ஆ ஆ
சமானபுரத்தில் உள்ள ஆள், பழைய. சரி சரி சரி. எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ட் சரியாக பண்ணியிருக்காரு அவர்.
ஆ அப்படியா?
இப்போ ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ஆ பண்ணிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம்.
இது முதல் ஸ்கேனு. மேற்க வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது, இங்கே ரிசீவர் கருவி கிழக்க.
ம் ம்
இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு முதல் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது.
ஆ
மீட்டர் வச்சு பார்த்ததுனால உள்ளே கொடுத்துக்காரு. அதுவும் மீட்டர் வச்சு பார்த்ததா?
அது மீட்டர் வச்சு பார்க்கலாம்.
அது மீட்டர் வச்சு பார்க்கல.
ஆமாம்
கம்பு கம்பு ஃபுல்லாகவே ஈசான மூலை. இதானே வடகிழக்கு மூலை.
ஆமாம்,
வடகிழக்கு மூலையில் ஒரு இடத்த கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
அது இந்த இடத்துல அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு வரும். ஏன்னா ஈசான மூலைங்கிறது வடகிழக்கு மூலைங்கிறது உங்களுக்கு தெரியாதா? இதான் வடகிழக்கு மூலைங்கிறது தெரியாதா?
ம் அது அது வந்ததுன்னா சொன்னது நல்லது அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம்.
அவங்களுக்கு வடகிழக்கு மூலை தான், வேறு என்ன தெரியும்? ஏதோ ஒரு சாஸ்திரம் சமுதாயம் மா பல நூற்றாண்டுகளாக நம்ம மைண்டில் இப்போ இதாகிட்டு அதான் இது பண்ணுறோம், அவ்வளோதான்.
சாஸ்திரம் இல்லை, நம்ம கட்டடக்க இதில் கட்டடக்கலை இதுபடி சாஸ்திர முறைப்படி ஈசானியங்கிறது ஒரு இது பள்ளமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள்
ஆனால் உங்களுக்கு பள்ளம் அங்கே தென்மேற்கு மூலை நோக்கில போகுது.
அதான் அதான் அதான்.
இந்த இந்த இப்போ வடகிழக்கு மூலை தான் உயர்ந்து இருக்குது.
ம் ம், ம். அது பின்னால்
ஆதி காலத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக வச்சுருப்பாங்க, சரியா?
வச்சுருப்பாங்க. அது
அதையே தூக்கி சுமந்துக்கிட்டு அலையக்கூடாது.
அது
தண்ணி எங்கே இருக்கோ அதில் போட்டுக்க வேண்டியதான். நம்ம தமிழ்நாட்டினுடைய பொதுவான புவி அமைப்பு வந்து வடகிழக்கை நோக்கி தாழ்வாக கிடக்கும் பொதுவாக.
சாஸ்திரம் தானே. ஓ
சில இடங்கள்ல அது மாறி கிடக்கும். இந்த இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து தென்மேற்கு மூலை தான் ப பள்ளமாக கிடக்கு.
மாறி கிடக்கு. நம்மளும் நிறைய இடத்துல. ஆ ஆமாம் ஆமாம், நம்மளும் நிறைய நிறைய இடத்துல பார்த்தோன்னா சிதாமில் பார்த்தோன்னா.
நம்ம நிற்கிற வடகிழக்கு மூலை உயர்வாக இருக்குது. இந்த போர்வெல் நம்ம பல்கில் போய் கேளுங்க, இப்போ பாரத் பெட்ரோல் ஈசான மூலையில் தான் போட்டாங்க.
ஆ ஆ. அது பக்கத்தில் தான், அது பக்கத்தில் தான்.
நானூறு அறநூறு அடி போட்டு போயிட்டு பிறகு நான் ச ஸ்கேன் சர்வே பண்ணி பார்த்ததில் தென்மேற்கு மூலை தான் பாயிண்ட்டு.
அதான் அதான்.
நூற்றி ஐம்பது அடிக்கில் போர் போட முடியலையே, அது தண்ணி இருந்தவனா அது வேண்டான்ட்டு சொல்லிட்டாரா?
ஆ
அதுக்கப்புறம் தான் பெட்ரோல் பல்கே கட்ட ஆரம்பித்தாங்க.
அப்படியா? எந்த அந்த சைடு பாரத் பெட்ரோலா?
பாரத் பெட்ரோல் இங்கேருந்து என்ன போகும்போது ரைட்டில் இருக்குல்ல.
ஆ ரெண்டுமே ரைட்டில் தான்.
ஆமாம், அதுக்கு அது அதுக்கடுத்து வந்த பல்க்கு ஹெச்பி.
அதுக்கு அடுத்து ஆ ஹெச்பி
நான் சொல்கிறது பாரத்
இந்த ரஸ்தா ரஸ்தா ரஸ்தா.
பாரத் ஃபஸ்ட்டு ரஸ்தால பக்கத்தில். ம் ம் ஓ சரி.
ரஸ்தாவிலே இருக்குது. ராமியம்பட்டிக்காரர் தான் ஓனர்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ
அவர் கார்லேயே என்ன கூட்டி வந்தார்.
கூப்பிட்டு வந்தாரோ? சரி சரி சரி.
இங்கே உள்ளவங்க தண்ணியை பார்த்துட்டு நம்பர் கேட்டிருக்காங்க, யார் பார்த்தா தான் நம்பர் தாங்கன்னு.
ம்.
இல்லை நான் சேவ் பண்ணலை, ம மறந்துட்டேன் அப்படின்ட்டுருக்காரு.
மறந்துட்டேன் அப்படின்ட்டாரோ?
உடனே வாட்டர் போர்டு ஆள் பார்த்துருக்கணுன்னே நேராக ஆஃபீஸுக்கு போயிட்டாங்க.
ம்.
ஆஃபீஸில் போய் நம்பர் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
வீட்டுக்கு வந்துட்டாங்க. ம்.
வீட்டுக்கு வந்து அங்கே உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க நரியூத்துக்கு மேற்க.
அப்படியா? அப்படியா?
தண்ணி வந்துட்டுனா பெரும்பாலும் எனக்கு தெரியப்படுத்தவே மாட்டாங்க. ஒன்று ரெண்டு நல்லவங்க தான் தெரியப்படுத்துவாங்க.
அதில் என்ன இருக்கு?
மறுபடியும் நம்பரை கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்க பார்த்து போட்டுறக்கூடாது இல்லையா?
ஐயா ஐயா, அதில் என்ன இருக்கு?
அது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே என் அனுபவம், முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம்.
யார் பூமி ஆர்மி?
சார் அந்த நரியூத்து உள்ள ஊருக்குள்ள புறம் அந்த இது மாதிரி இருக்குல்ல, அதான் அங்கெல்லாம் எப்படி சார் தண்ணி தண்ணி வருமா?
ஆமாம், கிழ கிழக்கு தண்ணி வரும், தண்ணி வரும். நான் அந்த நரியூத்து பரம்பு மேலே சேதராயம்பூருக்காக வாட்டர் போர்டு போர் போட்டிருப்பேன்.
ஆ
எண்பது அடிக்குள்ளே வந்த தண்ணி தாங்க, மூணு இன்ச்சு தண்ணி. முப்பது ஆண்டை கடந்து இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு, பத்தாது. அது வந்து ஒரு நிலத்தடி ஆறு. நரியூத்து பரம்பு அப்படியே மேற்க நோக்கி போதா, அது ஃபுல்லாக ஒரு நிலத்தடி ஆறு. அதை கரெக்டாக கணிச்சு அடிக்கணும் அந்த பாறையை. அது நெட்டுக்கு அப்படியே போகும் கிழக்கு மேற்க.
ஆமாம் ஆமாம்
நம்ம தாழ தாளையத்து கோரி இருக்கு இல்லையா, அவங்க கோரி சங்கர் சிமெண்ட் கோரி, அது அங்கே இருந்து அது வடக்கு நோக்கி திரும்பிடும்.
ஆ. திரும்புது என்ன?
நாலு வழிச்சாலை பக்கம் கொஞ்சம் முன்னாடியே வடக்க பார்த்து போயிடும்.
திரும்பிடுது. போதும்.
இந்த முதல் ஸ்கேன்லேயே ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. பத்து புள்ளி இருபது மீட்டர்லேயும் இந்த இருபத்தொம்போது மீட்டர்லேயும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பாயிண்ட்டு அடையாளம் வச்சுருக்கோம். இதில் அந்த பத்து புள்ளி இருபது மீட்டரில் உள்ளது தான் பெஸ்ட்டு. போர்வெல் ரீச்சிலேருந்து பத்து அடிக்கு தூரம் தான் இருக்குது. அதனால் போர்வெல் எஃபெக்ட் இருக்காதுன்னு நம்புவோம். போர்வெல் விட்டு இருபது அடி தூரம் தள்ளி போய் பார்த்தா இந்த சரம் வந்து தெற்க கண்டினியூ ஆகணும்.
ஓ,
புரிஞ்சுக்கிட்டிங்களா? அப்படி கண்டினியூ ஆச்சுன்னா டெஃபினட்டாக அது ஈல்டு தான். ஆமாம்.
ஏழு தானே?
ஒரு அஞ்சு அடி தள்ளியே பார்த்துக்கலாமா? அங்கே இது கவர் ஆகிருக்குமா?
ஏங்க? ஆமாம், அது இடம் அங்கே வரைக்கும் பார்த்துருக்கு இல்லையா?
ஆமாம்.
அடுத்த ஸ்கேன்னா அவரை இங்கே வர சொல்லிடுவோம்.
ஆ, ஓ
இங்கேருந்து பார்ப்போம். ஏன்னா அந்த சரம் ஃபுல்லாக இங்கே தான் ஒதுங்கும், அங்கிட்டு ஒதுங்காது.
ஓ
ஆனால் அங்கிட்டு புது இது இருக்கா இல்லையாங்கிற இப்போ தெரியும்.
ஆ, அப்படின்னா அந்த தான் அப்படி.
இல்லை அந்த பக்கத்தில் யாரும் போர் போட்டு புது சரம் இது இருந்துச்சுன்னு வைங்களேன், அது அங்கிட்டு காட்டும்.
ம் ம். ஓ, அங்கிட்ட போர் இருந்ததுன்னா என்ன அது அங்கிட்டுக்குள்ளே தானே காட்டும், அந்த இடத்த தானே.
அதாவது பாறை இப்போ கொஞ்சம் கிராஸ்லேயே வரும், நேராக வடக்கு தக்க வராது, கொஞ்சம் வடமேற்கு தென்கிழக்குங்கிற இதில் போகும்.
ஆ ஆ.
இப்போ ஆல்ரெடி இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட் பார்த்துருக்கலாமாம்மா?
அமைச்சிருக்குன்னா. ஆ
இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் பார்ப்போம்.
அந்த
ஆ ஆ
இந்த நாலு பாயிண்ட்டை வச்சு அடுத்த இடத்துல கொஞ்சம் இது அப்படியா சார்?
ஆமாம், இந்த இதை பார்த்து பார்த்துக்கணும், இந்த ரிசல்ட்டு எப்படின்னு பார்த்துக்கணும்.
ம்.
இது ரெண்டாவது ஸ்கேனு, இரநூறு மீட்டர் ஆழம், மொத்தம் நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து. மேற்க வந்து கரெக்டாக அவங்க ப பவுண்ட்ரி மேற்க எல்லையிலேருந்து நாற்பத்தஞ்சு மீட்டர் வச்சுருக்கோம். இன்னும் கிழக்க கொஞ்சம் இடம் இருக்குது. அதை கவர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இங்கே டிரான்ஸ்போர்ட்டர் கருவி அவர் அந்த கருவி இங்கே வந்துடணும், அப்படி பார்க்கணும்.
ஆழம் சார் ஆழம் எவ்வளோ சொன்னீங்க?
இரநூறு மீட்டர், அறநூறு அடிக்கு கொஞ்சம் மேலே வரும்.
இரநூறு.
முதல் ஸ்கேன்லேயே ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் போர்வெலுக்கு மேற்க உள்ள அடையாளம் முக்கியமானது, பத்து புள்ளி இருபது மீட்டரில் பார்த்தது. அது வந்து நூறு அடியிலேருந்து அதிகப்படி முந்நூற்றம்பது அடி தான், அதுக்குள்ளேயே வரும்.
ஓ, அவ்வளோதான். அதுக்கு மேலே. ஆ, அது சரி. அதான் அதிகபட்ச இது இல்லையா?
ஆமாம், பெரும்பாலும் அந்த நூறு அடி நூற்றி இருபது அடிக்குள்ளேயே கட்டாக வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இல்லை.
அதிகப்படி தான் முந்நூற்றம்பது அடி.
ஓ, சரி.
அந்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வரல. இப்போ அந்த அங்கே ரெண்டு இடம் அடையாளம் வச்சது இந்த மேற்க தள்ளி நம்ம ஸ்கேன் பண்ணதுனால வரலையா, அல்லது அந்த போர்வெல் எஃபெக்ட்னால தண்ணி இருக்க மாதிரி காமிச்சிருக்கான்னு தெரியல. இப்போ ரெண்டாவது ஸ்கேன் வந்து க க்ளீனாக சொல்லுது, ஒன்றுமே இல்லை, போர்வெல் போட தகுதி இல்லைன்னு காட்டுது. இப்போ வந்து கிழக்க இருந்து மேற்க நோக்கி நாற்பத்தஞ்சு மீட்டர் ஸ்கேன் பண்ண போகிறோம். இது மூணாவது ஸ்கேன். கிழக்க இருந்து நா நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து. இந்த போர்லேருந்து ஒரு அறுபது அடி தூரமாக தள்ளி இருக்கோம். அந்த போர்லேருந்து நூறு அடிக்கு மேலேயே தள்ளி வந்துட்டோம். ஸோ நூற்றி ஐம்பது அடி தள்ளி இருப்போம்.
நூற்றம்பது அடி சார்.
எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஏரியா இது. அந்த பில்டிங் பக்கத்தில் எதுவும் சேஃப்டி டேங்கு பைப் லைன் எதுவும் கிடையாதுல்ல?
ஓ, ஒன்றுமே கிடையாது. ஒன்றுமே.
Very good. சரி, இதுவும் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு வரும். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு உள்ளது உள்ளபடியான சரியான ரிப்போர்ட்டு. அங்கே முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சது கொஞ்சம் கேள்விக்குறி தான். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, போர்வெலுக்கு அருகில் எடுத்த ரிப்போர்ட் அது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, போர்வெலுக்கு தெற்க, அதில் ஒன்றுமே இல்லை. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். ஸோ போர்வெலுக்கு அருகில் எடுத்த ரிப்போர்ட்டு, அது நூறு அடிக்குள்ளே தண்ணி ஊறி கிடக்கு. அந்த தண்ணியை வச்சு அது கீழே போர்வெல் பா பாயிண்ட் வேறு புது பாயிண்ட் இருக்க மாதிரி காட்டுது. கரெக்டாக போர்வெலுக்கு நேராக வடமேற்கில் அந்த பாயிண்ட் வருது. ஸோ அது தவறான ரிப்போர்ட்டு. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் ஒரு பரவாயில்லாத ரிப்போர்ட்டு. அதில் போர்வெல் போட பரிந்துரை.